வணக்கம் அன்பு நேயர்களே, welcome back Shankar Official. இன்று நம்முடைய வீடியோவில் myv3ads நீதிமன்ற வழக்கு விசாரணை அமைப்பு 16 மாதங்கள் கழித்து EOW என்று சொல்லக்கூடிய பொருளாதார குற்றப்பிரிவு 16 மாதங்கள் கழித்து குற்றப்பத்திரிகை வருகிற நவம்பர் மாதங்களிலே தாக்கல் செய்யப்படுவதாக தகவல்கள் இணையதளங்கள் வாயிலாகவும் மூத்த உறுப்பினர்கள் வாயிலாகவும் கிடைக்கப்பெற்று இந்த வீடியோவை பதிவு செய்கின்றேன். இன்றைய வீடியோவில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தால் அடுத்தது ஒருவேளை தாக்கல் செய்யும் பட்சத்தில் அடுத்த கட்ட நீதிமன்ற நகர்வுகள் எப்படி இருக்கும் என்பதை பற்றியும் நாம் இங்கு சிந்திக்க உள்ளோம். நம்முடைய myv3ads வழக்கு என்பது உறுப்பினர்களால் தொடுக்கப்பட்டதனால் சிக்கல்கள் அதிகமாக நிறுவனத்துக்கு வந்துவிட்டது. அன்று பொருளாதார குற்றப்பிரிவுக்கு வழக்கு மாற்றப்பட்ட தேதியானது 4/6/2024. அன்றே நீதிமன்ற உத்தரப்படி பொருளாதார குற்றப்பிரிவுக்கு வழக்கை மாற்ற சொல்லி உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள் நீதிபதி அவர்கள். அந்த உத்தரவின் அடிப்படையிலிருந்து பார்த்தோமானால் 16 மாதங்களாகியும் விசாரணை அமைப்பான EOW என்று சொல்லக்கூடிய பொருளாதார குற்றப்பிரிவு அதிகாரிகள் விசாரணை குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்யவில்லை என்பது ஒரு கேள்விக்குறியாகவே இருந்தது. பொதுவாக ஒரு வழக்குகளிலே, நீதிமன்ற வழக்குகளிலே இப்பொழுது தனி மனிதர்களுக்குள் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகள் என்று சொன்னால் அது அடிதடி, ரகளை இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும்போது காவல் நிலையத்தை அணுகி அங்கு முதல் தகவல் அறிக்கை என்று சொல்லக்கூடிய FIR பதிவு செய்து சம்பந்தப்பட்ட குற்றம் சாட்டப்பட்டவர்களை கைது நடவடிக்கை இது போன்ற அனைத்தும் இருக்கும். அந்த மாதிரியான வழக்குகளிலே ஒரு 90 நாட்களுக்குள் விசாரணை அதிகாரி புலன் விசாரணை செய்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய வேண்டும். அந்த சார்ஜீட் என்று சொல்லக்கூடிய குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய வேண்டும். அது நடைமுறையில் இருப்பது. இது நிறுவனங்கள் சம்பந்தமான வழக்கு என்பதாலே இது எவ்வளவு நாட்களுக்குள் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய வேண்டும் விசாரணை அதிகாரி என்பது எனக்கு சரியாக தெரியவில்லை. இருந்தபோதிலும் 16 மாதங்கள் கழித்துத்தான் இவர்கள் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய போவதாக தகவல்கள் வந்திருக்கிறது. பார்ப்போம். இதனால் myv3ads நிறுவனத்திற்கு ஒரு வழக்கு நிலைகளிலே ஒரு படிக்கல் முன்னேற்றம் என்று தான் நாம் கருத வேண்டும். ஏனென்றால் இது குற்றம் சாட்டப்பட்ட MD மட்டுமல்லாமல் அவருடைய அந்த பார்ட்னர்ஷிப் போர்டு மெம்பர்ஸ் என்று சொல்லக்கூடிய டைரக்டர்ஸ் 71 நபர்கள், மொத்தம் 72 நபர்கள் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறார்கள் வழக்கில். அவர்கள் என்னென்ன குற்றங்கள் செய்திருக்கிறார்கள், அவர்களுடைய செயல்கள், இந்த தொழில் ரீதியாக மேற்கொண்ட செயல்கள் குற்றமாக வருகிறதா அந்த என்ற சட்டப்பிரிவுகளை எல்லாம் அந்த பொருளாதார விசாரணை அதிகாரி அப்படி அவர்கள் செயல்கள் பொருளாதார குற்றப்பிரிவில் வந்தாலும் IPC என்று சொல்லக்கூடிய இந்தியன் பெனல் கோர்ட் குற்றவியல் நடைமுறை சட்ட பிரிவுகளின் கீழ் வந்தாலும் அதை கோடிட்டு காட்டி ஒவ்வொரு சாட்சிகளினுடைய வாக்குமூலங்களையும் பெற்று இந்த குற்றங்கள் இவர்கள் செயல்களிலே வருகிறது, ஆகவே இந்தந்த சாட்சிகளினுடைய வாக்குமூலங்கள் ஆவணங்களின் அடிப்படையில் இந்தந்த தண்டனைகள் வழங்க வேண்டும் என்று இறுதி அறிக்கையை, புலன் விசாரணையை இறுதி அறிக்கையை வந்து சம்பந்தப்பட்ட விசாரணை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டும். அதற்கு பெயர், அந்த அறிக்கைக்கு பெயர் தான் குற்ற அறிக்கை, குற்றப்பத்திரிகை, ஆங்கிலத்திலே சார்ஜீட் என்று அழைப்பார்கள். அப்படி அந்த விசாரணை நீதிமன்றத்திலே விசாரணை அதிகாரி குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்த பின்பு குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கும் அதில் ஒரு நகல் வந்து வழக்கறிஞர் மூலமாக வழங்கப்படும். அதன் பின்னே தான் வழக்கு சூடு பிடிக்கும் என்பது ஒரு நீதிமன்ற வழக்குகளிலே சென்றவர்களுக்கு அந்த அனுபவம் இருக்கும், நன்றாக தெரியும். நம்முடைய myv3ads வழக்குகளிலும் கூட குற்ற முகாந்திரத்துக்கான ஒரு வழியே இல்லாமல் தேடி இருப்பார்கள் என்று தான் நான் நினைக்கின்றேன். சமீபத்திலே நம்முடைய கோவை மேற்கு மண்டல டிஐஜி திரு சசிமோகன் அவர்கள் கூட மாவட்ட வாரியாக காவல் நிலையங்களுக்கு ஆய்வுக்கு சென்றபோது, வழக்கு சம்பந்தமாக ஆய்வுக்கு சென்றபோது அவர்கள் கூட ஒவ்வொரு தேங்கியிருக்கும் வழக்குகளுக்கு நீங்கள் சரியாக வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய வேண்டும், ஆவணங்களோடு இணைத்து தாக்கல் செய்ய வேண்டும், தவறாக செய்யக்கூடாது என்று ஒரு அறிவுறுத்தலும் உறுத்தியிருக்கிறார் என்பதையும் இங்கு கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். அதன் அடிப்படையில் அவங்கள் EOW விசாரணை அதிகாரிகள் வந்து தகுந்த சான்றாவணம் பெறுவதற்கு, சாட்சிகள் பெறுவதற்கு இவ்வளவு நாட்கள் ஆகியிருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். தற்போது வரை எனக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் 250 நபர்கள் வந்து புகார்தாரர்களாக, நிறுவனத்துக்கு எதிராக புகார்தாரர்களாக வழக்கிலே சேர்த்திருக்கிறார்கள். அடுத்து வந்து அவருடைய மொத்த மதிப்பு ரூ. 3 கோடி எனவும் தகவல்கள் கிடைத்திருக்கிறது. நம்முடைய வங்கி கணக்கிலே, myv3ads வங்கி கணக்கிலே 118 கோடி ரூபாய் இருப்பதாக விசாரணை அதிகாரிகள் முதல் தகவல் அறிக்கையிலே கோடிட்டு காட்டியிருக்கிறார்கள். மேற்கொண்டு வழக்கு எவ்வாறு நடைபெறும் என்று சொன்னால், அது குற்றப்பத்திரிகையினுடைய நகலை படித்து பார்த்து நம்முடைய வக்கீல்கள் எப்படி கையாளுகிறார்கள் வழக்கை என்பதை பொறுத்துத்தான் ஒரு 4-5 மாதங்கள் விசாரணை சூடுபிடிக்கும். பிறகு ஒரு தீர்ப்பு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நம்முடைய MD அவர்கள் சரணடைஞ்ச காலத்திலிருந்து சரணடைஞ்சார். அனைத்து விசாரணைகளுக்கும் 7 நாள் சிறப்பு காவலுக்கு ஒத்துழைச்சார். அனைத்து விசாரணைகளுக்கும் ஒத்துழைச்சார். அனைத்து ஆவணங்களையும் வந்து அங்கே சமர்ப்பிச்சிருக்கிறாரு. எங்கேயும் அவர் ஓடவில்லை. இப்பொழுது அவர் வந்து பேச முடியாததுக்கு காரணம் முழுமையான தளர்வுகள் தான். நீதிமன்ற தளர்வுகள் வந்து அவருக்கு மட்டும் இல்லை, அவரை சார்ந்த 71 நபர்களுக்கு அந்த தளர்வுகள் வந்து மாதம் ஒரு முறையோ, MD அவர்களுக்கு ஒரு முறை, மற்றவர்களுக்கு ஒரு முறை வந்துருச்சா தளர்வு என்பது தெரியவில்லை. அந்த தளர்வுகளெல்லாம் இன்னும் வந்து முழுமையாக முடியவில்லை என்று தான் நான் நினைக்கின்றேன். அப்படி முடிந்த பிறகுதான் சொத்துக்களை திரும்பப்படுதல் என்பது, அதாவது ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி, அது வழக்கறிஞருடைய ஆலோசனைப்படி அவர்கள் தாக்கல் செய்வார்களா என்பது தெரியவில்லை. வழக்கு ஒரு புறம் நடந்திருக்கட்டும், இதை செய்வார்களா என்பது தெரியவில்லை, பொறுத்திருந்து பார்ப்போம். மொத்தத்தில் நம்முடைய myv3ads வழக்கு நவம்பர் மாதத்திலே விசாரணை அதிகாரியால் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தால் அது நமக்கு ஒரு படிக்கல் ப்ளஸ் பாயிண்டாகத்தான் இருக்கும் என்று என்னுடைய கருத்தை இங்கு பதிவு செய்கின்றேன். நம்முடைய myv3ads மக்கள் அனைவரும் கொஞ்சம் இந்த சமயத்தில் அமைதி காக்க. அதே போன்று விசாரணை அதிகாரிகள் முதல் தகவல் அறிக்கையிலே myv3ads நிறுவனம் சரியாக பதிவு செய்திருக்கிறது, சரியாக வருமான வரியும் செலுத்தியிருக்கிறது, பொருட்கள் வித்த வகையில் ஜிஎஸ்டியும் சரியாக 65 கோடிக்கு மேல் சரியாக கட்டியிருக்கிறது. இவைகளெல்லாம் சரியாக இருந்தாலும் சம்பந்தப்பட்ட உரிய அமைப்புகளிடம் அனுமதி பெறாமல் இயங்கியது என்பது ஒரு குற்றமாக அவர்கள் கூறியிருக்கிறார்கள். மற்றபடி இது எம்எல்எம் பான்சிஸ் அல்லது பிரமிட் ஸ்கீமில் வருதாங்கிறது விசாரணையில் தெரியும், அது அதில் வரவில்லை. அதே மாதிரி வைப்புநிதி திட்டங்களுக்கு அவர் நீதிபதி ஐயா அவர்களே வந்து டைரக்டர்ஸினுடைய பெயில் வழக்கு சம்பந்தமாக சென்னையில் நீதியரசர் தனபால் அவர்கள் பல கேள்விகளை கேட்டு அரசு தரப்பு அதற்கு சரியாக விளக்கம் கொடுக்கவில்லை. உங்களுக்கு தெரியும் இது எப்படி வைப்பு நிதி திட்டத்தில் வரும். அவர்கள் வைப்பு நிதி திட்டம் நீங்கள் செய்யுங்கள், 2 ஆண்டு 3 ஆண்டுக்கு வைப்பு நிதி திட்டங்கள் இவ்வளவு ரூபாய் நீங்கள் வைப்பு நிதி வையுங்கள், நாங்கள் வட்டி தருகிறோம் என்று திட்டங்கள் ஏதாவது வைத்திருக்கிறார்களா என்று கேட்ட கேள்விக்கு அரசு தரப்பு எந்த பதிலும் சொல்லவில்லை. அந்த விசாரணையை பார்த்த நபர்களுக்கு எல்லாமே தெரியும். தற்பொழுது எவ்வாறு குற்றப்பத்திரிகை அதை தாக்கல் செய்கிறார்கள், அதில் என்ன கூறப்பட்டிருக்குது என்பதை பொறுத்துத்தான் அடுத்த கட்ட வழக்கு நகர்வு என்பது நமக்கு யூகிக்க முடியும். ஆகவே வந்து நம்முடைய எம்டி அவர்களை பொறுத்தவரையிலும் இந்த நிறுவனத்தை கண்டிப்பாக நடத்துவதாகத்தான் கூறியதாக தகவல்கள் வந்திருக்கிறது. இப்பொழுது சீனியர்கள் வந்து பலமுறை சென்று எம்டி அவர்களை சந்தித்ததாக ஒரு சேனலில் நமக்கு கிடைச்ச தகவல். அவர் அதற்கு வந்து தொடர்ந்து இந்த நிறுவனத்தை நான் நடத்துவேன், விட்டு போக மாட்டேன் என்று முதல் கூறியதையே தான் திருப்பி கூறியிருக்கிறார். தற்சமயம் ஒரு சில சிக்கல்கள் கடந்த 4, 6, 5 மாதங்களுக்கு முன்பு எம்டி அவர்களுடைய சகோதரி அவர்களுடைய கணவர் கூட கோயம்புத்தூர் அருகிலே பெரியநாயக்கம்பாளையம் அல்லது ஏதோ ஒரு பெரியநாயக்கம்பாளையம் பக்கத்தால் ஒரு சின்ன ஏரியா சொன்னாங்க. நம்ம டீம், நம்ம myv3ads மார்க்கெட்டிங்கில் நல்ல டீம் கொடுத்து வரோம். சகோதரனுடைய கணவர் அவர் வந்து தவறி விட்டார், இறந்து விட்டாரதாக தகவல்கள் எனக்கு கிடைச்சிது. அதுலேயும் அவருடைய சொந்த பிரச்சனையிலையும் சில மன பாதிப்புகள் அவருக்கு இருக்கலாம். இந்த நிறுவனம் சம்மந்தமாகவும் மன பாதிப்புகளோடு அவர் அலைந்து திரிந்து இருக்கலாம். 2-3 வழக்குகளை அவர் சந்தித்து கொண்டிருக்கிறார். சில யூடியூபர்ஸ் ஆர்வ மிகுதியால் வெள்ளக்கிணறு அவருடைய எம்டி அவர்களுடைய வீட்டுக்கு சென்று பார்க்க முடியவில்லை என்றும் கூறினார்கள். அதற்கு நம்முடைய நபர்கள் கமெண்ட்டில் வேறு விதமாகலாம் சொன்னாங்க.
மஞ்சள் நோட்டீஸ் வாங்கிட்டு வெளிநாடு ஓடிட்டார் என்று கமெண்ட்ஸில் திட்டுறவர்கள் நிறையா பேர் உண்டு. எதுவாக இருந்தாலும் அவர் சந்தித்து இருப்பாருங்கிறத என்னுடைய நம்பிக்கை. ஏன்னால் அவர் வந்து போராட்டத்தின் போதே சொன்னார், இத்தனை மக்கள் நம்பிக்கையாக இருக்கும்போது இந்த நிறுவனத்தை என் உயிரை கொடுத்தாவது நடத்துவேன் என்று சொன்னார். அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் அவர் வந்து நடத்துவாருங்கிற நம்பிக்கையில் எனக்கு இருக்குது, மற்றவங்களுக்கு இருக்காங்கிறது தெரியாது. அதே மாதிரி முன்னாடி இருந்த உறுப்பினர்களுக்கு நிறுவனத்துடைய உண்மைத்தன்மை தெரியும். 2024 ஜூன் மாதம் பர்ச்சேஸ் பண்ணி ஒரு முறை கூட வித்ட்ரா போட்டு எடுக்காதவங்களும், ஆட்ஸ் பார்த்து வாலெட்டில் அமௌண்ட் இருந்து அது வித்ட்ரா போடாதவங்களுக்கு கண்டிப்பாக கடன் வாங்கி அதை இந்த வியாபாரத்தை மேற்கொண்டவர்களுக்கு நல்ல ஒரு கடுமையான ஒரு கடன் சிக்கல், மனச்சிக்கல், வேதனைகள் எல்லாம் உண்டு, இல்லை என்று சொல்லவில்லை. இது ஒரு பொது நிறுவனமாக இருப்பதால் கொஞ்சம் பொறுத்துத்தான் ஆக வேண்டும். மற்றபடி உங்கள் விருப்பம். என்னுடைய கருத்து இது. அதே மாதிரி இந்த நீதிமன்ற வழக்கானது கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு நல்ல சாதகமான தீர்ப்பு அமையும். இது திட்டங்களில் ஏதாவது மாறுதல் செய்து நீங்கள் வந்து செயல்படலாம் என்று நீதிமன்றம் கூறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. மற்றபடி பார்ப்போம், இந்த விசாரணை எப்படி செல்கிறது என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். குற்றப்பத்திரிகை நவம்பர் மாதத்துக்குள் தாக்கல் செய்தாலும், நவம்பர் மாதத்தில் தாக்கல் செய்தாலும் ஒரு 4வது 5வது மாதத்திலே நமக்கு தகவல்களுக்கு தெரியும். இடையிலேயே ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி இவர்கள் போடலாமா, அனைத்து டைரக்டர்ஸ் எம்டி உட்பட இவர்களுக்கெல்லாம் தளர்வுகள் முழுமையாக முடிந்து விட்டதா என்பதெல்லாம் நமக்கு தகவல்கள் உறுதியாக கிடைக்கவில்லை. ஆகையால் வந்து அந்த தகவலை சொல்ல முடியாது. ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி கேட்டால் நீதிமன்றம் வந்து அதை பரிசீலிக்குமா? ஏன்னால் 250 பேர் தான் புகார்தாரர்கள். அவருடைய மொத்த மதிப்பு ரூபாய் 3 கோடி மட்டும்தான். நம்முடைய வங்கி கணக்கில் 118 கோடி ரூபாய் இருப்பு இருக்கிறதாக தகவல்கள் வந்து முதல் தகவல் அறிக்கையில் தெரிவிச்சிருக்கிறாங்க விசாரணை அதிகாரிகள். அதன் அடிப்படையில் இந்த கருத்தை நான் முன்வைக்கிறேன். மற்றபடி நீதிமன்றத்தில் இந்த வழக்கு எப்படி விசாரிக்கிறாங்க, குற்றப்பத்திரிகை எப்படி தாக்கல் செய்கிறாங்க என்பதையெல்லாம் நாம் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். Myv3ads நிறுவனம் முழுக்க முழுக்க வந்து ஆயுர்வேதிக் பொருட்களை மட்டும்தான் விற்பனை செய்தாங்க. இவங்க வந்து வைப்பு நிதிங்கிறதுக்கு வந்து எந்த ஒரு ஆதாரம் காட்டணும், அதே மாதிரி சாட்சியாக வாக்குமூலம் அவங்க காட்டணும். ஒரு வழக்கு வந்து அங்கே குற்றப்பத்திரிக்கை விசாரணை அதிகாரியால் தாக்கல் செய்யப்பட்டாலும் அங்கு வந்து சான்றாவணங்கள் ப்ளஸ் சாட்சிகள் வலுவாக இருக்கணும். அதன் அடிப்படையிலும் இருதரப்பு வாதங்களையும் விசாரணை நீதிமன்றம் நன்கு கூர்ந்து உணர்ந்து பிறகு வந்து தீர்ப்பை ஒத்தி வைப்பாங்க. அதற்கு பின்பு தான் வந்து அனைத்து அம்சங்களையும் கருத்தில் கொண்டு ஒரு தீர்ப்பு வழங்குவது தான் நடைமுறையில் உள்ள ஒரு நீதிமன்ற நடைமுறை.
அதே நடைமுறை தான் நம்மளுடைய வழக்கு நீதிமன்றத்திலையும் வரும். ஆகையினால் என்னை பொறுத்தவரையில் வைப்பு நிதிங்கிறதுக்கு எந்த விதமான ஒரு சான்றும் இல்லை. ஒரு மனுவாகத்தான் 250 நபர்களும் கொடுத்திருப்பார்கள் என்று நான் நினைக்கின்றேன். என்னென்ன ஆதாரங்கள் கொடுத்தார்கள் என்று தெரியாது. Address ID proof, Aadhaar, PAN கார்டோ அல்லது வேறு ஏதாச்சும் ஓட்டர் ஐடி, பாஸ்புக்கு கொடுத்துருக்கலாம். வைப்பு நிதி என்பதற்கான ஒரு டெபாசிட் பத்திரம், வைப்பு நிதி சான்றிதழ் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. நம்முடைய டேஷ்போர்டு, ஸ்க்ரீன்ஷாட் மட்டும்தான் அவங்க சமர்ப்பிக்க முடியும். அதை நீதிமன்றம் எப்படி ஏற்றுக்கொள்ளும் என்பது தெரியாது. பொருள் வாங்குறதுக்கு அவங்க பணம் செலுத்தியிருக்கிறாங்க, அதுக்கு பொருள் கொடுத்துட்டாங்க, எப்படி வைப்பு நிதியில் வரும் நீதிபதி கேட்டார். அதற்கும் அரசு தரப்பிலிருந்து சரியான பதில் எதுவும் தந்த மாதிரி தெரியவில்லை. இவர்கள் மொபைல் மூலமாகத்தான் அனைத்து பரிவர்த்தனைகளும் செய்கிறார்கள். அந்த கூகுள் ப்ளே ஸ்டோர் என்ற ஒரு ஆப்பிலிருந்து myv3ads download செய்து அதில் உட்புகுந்தால் பலவிதமான திட்டங்கள் இருக்கிறது. பேசிக், சில்வர், கோல்டு, டைமண்ட் என்று அதில் குறிப்பிட்ட தொகையை வந்து வசூலிக்கிறார்கள் என்று அவர்கள் கூற, money collected okay but what purpose என்று நீதிபதி ஐயா அவர்கள் கேட்டார்கள். நீதியரசர் தனபால் அதற்கு அவர்கள் வந்து சரியான பதில் சொல்லவில்லை. ஆகவே நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். ஏனென்றால் அவர்கள் பணம் செலுத்தியதற்கு பொருட்களை பெற்றுக்கொள்கிறார்கள். ப்ரொமோஷன் இன்கம் என்பது நிறுவனம் கொடுக்கிறது. இது எப்படி வைப்பு நிதி திட்டத்தில் வரும் என்று நீதிபதி ஐயா அவர்கள் திரும்ப திரும்ப கேட்டும் அரசு தரப்பு சரியாக பதில் சொல்லவில்லை. பட்ஸ் ஆக்ட் அவங்க சொல்லியிருந்தாங்க, banning of unregulated deposit scheme என்று. அதையும் அவர்களால் வந்து நிரூபிக்க அப்பொழுது வாதத்தில் வந்து தெளிவாக சொல்லவில்லை. ஆகவே தான் வந்து டைரக்டர்ஸ்னுடைய பெயிலில் முதல் கட்டமாக 40 டைரக்டர்களுக்கு வந்து நம்முடைய நீதியரசர் தனபால் ஐயா அவர்கள் வந்து பிணை வழங்கினார். அடுத்தது 2-3 கட்டமாக அனைவருக்கும் வழங்கினாங்க. ஆனாலும் இந்த தகவல்கள் வந்து தெரியாத நபர்களுக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக நான் இங்கே பதிவு செய்கின்றேன். மற்றபடி புதிய தகவல்கள் ஏதாவது இருந்தால் நான் வீடியோ பதிவு செய்கின்றேன். எனக்கு கிடைத்தவுடன் உங்களுக்கு வீடியோவாக தகவல் தருகின்றேன். மற்றபடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம். நம்ம சேனலை பார்வையிடக்கூடிய 80% மேலான நபர்கள் வந்து சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருக்கிறார்கள். நம்முடைய சேனல் கண்டிப்பாக அனைவருக்கும் உதவிகரமாகத்தான் இருக்கும். இது மட்டும் அல்ல, myv3ads மட்டும் அல்ல, இன்னும் EOW அனுமதி பெற்ற தொழில்துறை, ஆன்லைன் தொழில்துறை நிறுவனங்களும் தற்சமயம் சிக்கலாக இருக்கிறது. மீண்டும் அது வலுப்பெறும். அது சமயம் நான் அதை வீடியோக்களெல்லாம் உங்களுக்கு தகவலாக தருகின்றேன். myv3ads தகவல்களும் எனக்கு கிடைத்தவுடன் வீடியோவாக பதிவு செய்கின்றேன் என்று கூறி நன்றி. வாழ்க வளமுடன்.